அவள் நல்லவளே கிடையாது.
என்னுடைய மனைவியா?
அவள் ஒரு நாட்டை கெடுத்த நாடோடி நாய்ப்பா.
அட நாயா.
அவள் ஒரு செவிலியா, அவள் ஒரு தாசி, அவள் ஒரு உபச்சாரி.
ஐயோ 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 அம்மா
அவள்
போச்சு போச்சு.
ஐயோ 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 என்ன தேவடி என்றானே, என்ன தாசி என்றானே.
ஐயோ ஐயோ, கப்பலை கவுத்துறானுங்களே, மரக்கா சூத்திய கவுத்துறானுங்களே.
ஐயோ நானா தேவடியா?
ஏய் யாரா ஏடா முக்காடு போட்டு விட்ட படுபாவே?
வா ஆ வா, எட்டா நாத்து வழக்கு பாக்கிட்டு வந்துக்கிறேன்.
முக்காடு ஏன் போட்ட? ஏய் கணவர் குத்துக்கலாட்ட பக்கத்திலே நின்னுங்கிறாரு, வழுக்கு பாக்கட்டாங்கன்ற.
ஆ யாரே தூரா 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 தூக்கு தூக்கு.
தோடா தோடா தோடா.
ஐயோ அட பாவியா, ஐயோ அட பாவி, ஏமா ஐயோ என்னத்துக்கு கவுத்துறியா சூத்து?
தூக்குற ஏலிய இங்க என்ன தூக்குற? சாணி முச்சு.
ஐயோ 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 ஐயோ
ஏய் ஐயா ஐயா, அதை அடிச்சு அடிச்சு உள்ள அனுப்பிங்கன்னு அதுதான் கொஞ்சம் கண்ணை முஞ்ச காட்டிங்குது.
அட பாவி, இங்க என்ன நடக்குது ஏது நடக்குது தெரிய பேசுறதா பாவி.
வா, டிராமா நடக்குது என்ன?
அச்சி அத்தா, உன் மகன் சொன்னது கேட்டீங்க?
டேய், என்ன என்ன என்ன?
நான் தாசிங்க, நான் வேசிங்க.
ஆ ஆ
அப்பா, மீண்டும் உனக்கு எடுத்திருக்கின்றேன். உன்னுடைய மகன் சொல்ல வார்த்தை கேளுங்கள் அப்பா, கேளுங்கள். அவள் நல்லவளே கிடையாதப்பா.
யார சொல்ற?
அவள் ஒரு நாட்டை கெடுத்த நாடோடி நாய்.
அட ஆட முடிச்சவனே.
அவள் ஒரு செவிடியாப்பா. உன் தலை மீது ஆணையிட்டு சொல்லுகிறேன், அந்த செவிடியா மாட்டுங்கப்பா.
அட பாவி, அப்பா என்ன தாசி அன்றாண்டா பாவி அவன்.
உன்னை பார்த்து தேவடானு கேட்கறாடு தேவடியா. வண்ண பூ மேனி அம்மா அம்மா, நீ வார்த்தை நாண்ட போனி அம்மா. தும்ப பூ மேனி அம்மா அம்மா, நேத்து மஜானி நீ துலக்கா நாண்ட போனி அம்மா. மல்லி பூ மேனி அம்மா அம்மா, நேத்து சாயங்காலம் நீ மணியாண்ட போனி அம்மா அம்மா.
அத்தா அத்தா வாங்க அத்தா, உன் புள்ள சொன்னது கேட்டியா?
ராஜா
நீ இருக்கும் போது என்ன தாசி வேசி விபச்சாரி கேட்கிறானே.
ஆ ஆ
ஐயோ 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 அத்தா, எந்த வீட்டுல சித்தி மத்த புள்ளகார கேட்பானா?
அதான்
உன் புள்ள கேட்கிறானே. என்ன தாசி கேட்டதுமே எனக்கு தலை சுத்துது, எனக்கு மயக்கம் வருது.
டேய், புடி புடி.
ஏண்டா டேய் சனி முச்சுனா அம்மா கிட்ட அப்பா அப்பா மயக்கம் வர தெரியல. ஏண்டா தண்ணி ரெடியா வைத்த இல்ல குழந்தை மயங்கி மயங்கி
என்ன காப்பாத்துவனே சொல்லுங்க மலை போய்.
ஏண்டா டேய் சொம்பு ஓட்டு சொம்பா?
நேத்தான அடி போட்டு எடுத்தானா?
ஏண்டா சனி முச்சுன நல்ல சும்மா தினத்த ஏம்மா தண்ணி ஆகி போச்சு வாய் மூடு.
அத்தா அத்தா பார்த்தாயா புள்ள தாசி வேசி கேட்டு அவமானப்படுத்துற அத்தா.
ஆ ம் ஆ
அத்தா இங்க பாருங்க அத்தா.
ஆ என்ன வா ஆ
அத்தா நீ எல்லா சமயம் பார்த்து உன் புள்ள
பார்த்து
ஆ ஆ
என்னை தேடி நான் இருக்க அந்த புறத்துக்கு வந்தான்.
அப்படியா?
ஆமாம்மா, வந்து என்ன கேட்டான். எங்க எங்க அம்மா கேட்டா, அம்மா பெட்ரூம் தூங்குறாங்க என்னன்னு கேட்டேன். இல்ல எங்க அம்மாவோட முக்கியமான விஷயம் பேச சொன்னான். எதுவாக என்கிட்ட சொல்லு. அம்மா ஏந்த உடனே காலையில் நான் சொல்றேன் சொன்னேன். இது என்ன தப்புக்குது? நீ யாரா காவல்காரன் நாயி?
தப்பில்ல.
எங்க அம்மா பெட்ரூம் நீ பார்த்தா.
உன்னை அடிச்சானா அத்தா நீ எல்லா சமயம் பார்த்து
ஆ
பார்த்து
உன் புள்ள என்னை தேடி வந்தான்.
ஆ
அப்படியா?
வந்து பேரழகி பேரழகி.
ஆ ஏன் சொன்னானே பேல வேண்டி தானே
ஆமாண்டா, ஒரு நாள் மூணு மத்தல பேரு வைக்க போறேன்.
ஒன்ன மேல பேலு.
பேரழகி உன்னை எப்போது நான் நாட்டு மாடு நேரத்தில் உன்னை பார்த்தேனோ
ஆ
பார்த்தனோ?
அப்போது அவன் மனசை எங்கட பறி கொடுத்துட்டானோ.
அடா பாவி,
பாத்தியா பாத்தியா?
கட்டி பிடிச்ச முத்தம் கேட்டான்.
ஆ
அப்படியா?
இந்த வார்த்தை கேட்டதுமே ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டான்.
ஆ நீ சும்மாவா ஆடுவ, இதுக்கு ஆட மாட்டியா? லே மறக்கா சுத்தியா
அத்தா இந்த வார்த்தை சொன்னதுமே எனக்கு ஒண்ணுமே எனக்கு புரியல.
அப்படியா?
தமிழ்ச்செல்வன் யாரு? என் மகன். நான் உனக்கு யாரு? சிறிய தாய். என்னை பார்த்து இந்த வார்த்தை கேட்கலாமான்னு எவ்வளோ புத்திமதி சொன்னேன்.
சொன்னியா?
சொன்னியா?
என் பேச்சு கேட்கல.
ஆ
அப்படியா?
அவன் காலை பிடிச்சி மன்றாடி ஓடு அழுதான்.
என்ன செய்தா?
நீயா
ஒரு நாள் ஃபுல்லா இதுக்கு அந்த காலை பிடிச்சிக்கணும்.
சாப்பாட்டுக்கு வந்து போலியா? சரிதான்.
அப்புறம் என் பேச்சு கேட்கல.
ஆ ஆ ஆ
அதுக்கு சொல்றான், பேரழகி நாளுக்கு நாள் எங்க அப்பாவுக்கு வயசாகி போச்சு.
ஆ
நீ மனசு வச்சா நீ நான் சந்தோஷமா இருக்கலாம்.
ஆ என்ன?
ஆனா ஒண்ணு எனக்கு உனக்கு தான் பொருத்தம், எங்க அப்பனும் நீ பொருத்தப்பட மாட்டேன்
ஆ
அடா பாவி,
அப்படி சொன்னாத்தா.
ஆ
அப்படியா சொன்னா?
அத்தா நீ மட்டும் நேரம் மொத்தம் வந்திருந்த உன் பிள்ளை என் கருப்பை கெடுத்துரு பார்த்தா.
ஆ ஆ பாத்தியா? போடாத அவனை போடு.
தாய் தமிழ் செல்வா, நீ எப்படி அப்படி ஒரு நாட்டு இளவரசன், உனக்கு என்னடா வேண்டும்?
மல்ல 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 மல்ல.
தாய் தானே, ஒரு தாயை போய் கட்டிப்பிடிக்கலாமா?
ஆ
முத்தம் கேட்கலாமா?
ஆ என்ன கொஞ்சிங்கிற?
ஆனா மானம் கட்டவனே. ஆனா உங்க அம்மா தாலி அழுத்தா எவனுடைய மகன்டா?
என்ன போய் கொஞ்சிங்கிற? எங்க அம்மா கருப்பு போட்டு நாங்க வேதனை பட்டுக்கிறோம்.
டேய், என் பிள்ளடா பாவி, என் குடும்பத்தை கத்த விட.
இல்ல கொஞ்சிங்க நின்னு பாத்தியா? புள்ளையுடைய பாசம் தடுக்குது, ரத்த பாசம் தடுக்குது.
டேய், அடா பாவி, ஐயோ அடா பாவி,
கொஞ்சிங்கிறான் பாரு புள்ளிய. வேலைக்கு கட்டு, அடி கட்டு, கட்டு, மூட்டை கட்டு, மூட்டை கட்டு, வேலையாவது மூட்டை கட்டு.
எப்ப உன் புள்ள என்னை பார்த்து தாசி கேட்டானோ இன்னும் ஒரு நிமிஷம் உன்னோட வாய மாட்டேன்.
ஐயோ கட்டு.
இப்ப எங்க மாதிரி
விட்டு போறியா?
போகாத,
கட்டு. அட பொம்னாட்டி காலில் விழுந்தா கம்னாட்டி. ஓ பெருமை தாங்க.
இதுல தப்புக்குது.
உன்னை நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்குது.
எப்படி?
நீயாவது ஆயிரம் பேருக்கு முன்ன உன்னுடைய மனைவி காலில் நீ வீழ்ந்துட்ட.
ஆமாடா,
யார் யார் எங்க தெரியாத வீழ்ந்து கிடக்குறாங்களோ.
எல்லாம் உன்ன போலதான்.
விடு.
என்னங்க என்னங்க, நான் வேண்டுமா?
வா. ம் ஆ
உன் மகன் வேண்டுமா? நாடு வேண்டுமா? இந்த கட்ட பொண்டாட்டி வேணுமா? உனக்கு யாரு வேணும்? உனக்கு உனக்கு யாரு வேணும்?
வேலைக்காவது மூட்டு கட்டு.
ஏய் ஏய், ஏமாமா அடாங்க.
என்ன பெருமை கிடக்குது? என்ன நம்ம என்ன போய்க்க மாட்டோமா? என்ன ஊர் மேல ஊற நானு.
ஏய்
அது யார் அவன்?
என்ன
என்ன பண்ண போற?
என்ன போட போற ஊர் மேல?
ஆட மாடா.
ஐயோ, நான் ஊருக்கு போய் வரேன்னு சொல்ல வந்தேன்.
ம் ஆ
ஏய், எனக்கு இந்த நாடு தேவையில்லை,
ஆ
ம்
இந்த நாட்டு மக்களும் எனக்கு தேவையில்லை,
ஆ
ம்
என் பிள்ளையும் எனக்கு தேவையில்லை.
சாபா
நீ மட்டும் என் கூட இருந்தா அதுவே போதுமே தெய்வமே.
ஆ
நான் உன்னோட வாழணும்னா, நான் உன்னோட குடும்பம் செய்யணும்னா என் பேச்சு மாதிரி பேச்சு நீ பேசவே
ஆ, என்ன
ஆ
கூடாது.
எதுவுமே பேச மாட்டேன்.
நான் சொல்றது தலை மட்டும் தான் ஆட்டுறேன்.
அப்படியா?
நான் பேசுற பேச்சு எப்படியா மீறி பேசுறேன் உடனே அப்படியே கட்டுவேன்.
ஆ, ஐயோ போகக்கூடாது.
என்ன சொல்ற?
ஏய் கட்டுறா மூட்டைய.
ஆ
டேய் ஏண்டா?
ஏய், மூட்டையே கிடையாதுடா.
ஆ சேர்த்தா விடு.
டேய் உக்கார். ஏண்டா இவனுக்கு என்ன ஆணூர் இருந்தா, என்ன கொய்ப்பு இருந்தா, என்ன திமிரு இருந்தா, என்ன பார்த்து கேப்பா தாசி, என்ன பார்த்து கேப்பா வேசி, நானா தாசி?
வா அதானே. ஆ ஆ பெண்ணா உன்ன ஆ ஆ தேவடியான்னு கேக்குறாண்டி, தேவடியா உன்ன.
போடா.
அவன் கேட்டாண்டி தேவடியா, நானா கேட்டான், அவன் தானே கேட்டான்.
என்னடா?
வந்தா என் மேல ஏறிக்க வந்து நீ வாழ்வி, நீ மூணு நாள் அறுத்து போட்டு வந்துருவேன்.
ஆமாண்டா. ஏண்டா அது யார் அவன்? சுமாரா.
பெண்ணா பெண்ணு அவன் கேட்டு எண்ணு போட்டு சிரித்துக்கு நாடுறா மறக்கா சுத்திய.
ஏண்டா ஏண்டா என்ன தாசி கேட்கறான்?
ஓ விடாத போ வாணி வாணி.
டேய்
ஆ செய்யலாமா?
தெரியுதா? என்னத்தா?
செய்யலாம். இல்ல இந்த வேலை இவன் செய்யலாமா?
ஆமா.
போட அவன விடாத போ.
ஏண்டா உனக்கு என்ன திமிரு இருந்தா என்ன ஆண்
போய் போய்.
ஏன்டா எட்டி பாக்குற?
அம்மா மறுபடி வதி எனக்கு சரியா தெரியலம்மா.
என்னத்தா
இல்ல ஒதுக்கிறது சரியா தெரியல. என்ன சைக்கிள் காத்து அடிக்கிற?
அவன் ஊதாடி ஒரு காத்து ஒரு நாளைக்கு.
அடிக்கிற காத்து எனக்கு.
ம் ம்
பத்து நம்பர்மா, பத்து நம்பர் உக்காரன்னா பத்து பையன் பழகுது இவன்.
ஆமாண்டா.
ஆ பத்து நம்பர். ஆ என்ன உடம்புனாவாத அல்றமாவா?
அத்தா
ஆ விடாத.
இங்க வாங்க. அத்தா நீங்க எதுவும் பேசாதீங்க.
ஆ ஆ
யா ஏ
வயசான காலத்துல எதனா ஒன்று ஆகி போச்சுன்னா தாங்க முடியாது.
ஆ
அப்படியா?
நீ நூறு வருஷம் வாயணும்.
கேட்டுக்கடா.
நான் மஞ்சள் குங்குமத்தோடு பூ போட்டோடு மகாலட்சுமி போல வாயன் நான்.
பாத்தியா?
நூறு வருஷம் எங்க வாழ போறாரு? இன்னும் பாஞ்சு நாள்ல சாவ போறாரு.
அட போடா.
அணி முத்து.
அத்தா உன் புள்ள என்ன செய்யணும் ஏது செய்யணும் அந்த வேலை நான் பாத்துக்கிறேன்.
ஆ ஆ
நீ பஞ்சனுக்கு போ. உனக்கு இடி அப்பா ஆட்டுக்களை போய் வச்சிருக்கிற, சாப்பிட்டு சந்தோஷமா இருக்க. நீ போ பாரு, பின்னாடி வர போமே.
ஆகட்டும். டேய் தமிழ் செல்வா, இன்று முதல் எனக்கு நீ பிள்ளை இல்லை, உனக்கு நான் தந்தை இல்லை.
ஆ
என் முகத்திலே முழிக்க கூடாது. நீ எங்கடா போய் செத்து தொலைடா, செத்து போடா.
ஆ சாபா சரியான போட்டி கேட்டியாடா தமிழ் செலவா உங்க அப்பா சொல்லிட்டு போனத. இனிமே என் மூத்தத்துல முழிக்காத. என்ன என்ன
அட யார் அவன்? அவர் நான் சொல்லிட்டு போறேன், நீ நான் சொல்ற?
எங்க அப்பா சொன்னாரு மூத்தத்துல முழிக்காதுன்னு.
அவங்க அப்பா என்ன சொல்றாரு? இன்று முதல்ல மூத்திரம் முழிக்காத.
முகத்திலையா?
ஆமா.
விடாதே.
ம் ஏண்டா டேய் ம் இவன் மூஞ்சி பாத்தியா?
வா வா மூஞ்ச பாரு அவனுக்கு. ஆ ஆ
என்னை பார்த்த அம்மா அம்மானு கூப்பிடறானே, இவன் என்னை பார்த்த அம்மா அம்மானு கூப்பிட கூப்பிட அப்படி ஜில்லுன்னு கீது எனக்கு.
ஆ ஆ ஐஸ் கட்டி வச்சுக்கிறேன்னா?
டேய் ஏண்டா இவன் மட்டும் எனக்கு பிள்ளையா பிறந்திருந்தா இவனை கழுத்து திருவி நான் அன்னைக்கே இவனை கொன்னு இருப்பேன்.
ஆ இல்ல ஜில்லுன்னு இருக்குது நீ. ஆ ஆ யாரு வேணா உனக்கா?
எனக்கு பிள்ளையா பிறந்திருந்தா. ஆமா ஆமா.
ம் சுக்கு துண்ணு முக்கி பார்த்தாலும் உனக்கு புள்ள பறக்காது.
ஏன்
எங்க பிறக்க தேவடியா இருக்கு
எங்க அண்ணன் எங்க இருக்கிறாரு?
தலைவா?
எங்க
ஐயா ஏமா இவரு
அண்ணா உன் தங்கச்சி பார்த்தாயா?
என்னமாச்சு?
இது தமிழ்ச்செல்வன் என்ன தாசி வேசி கேட்டு அவமானப்படுத்துறான்.
இவனா?
என்னால அவமானம் தாங்க முடியல. நான் செத்துறேன், நான் செத்துறேன், நான் செத்துறேன்.
யாரு யாரு நீ அடி சாவ, எல்லாரும் சாவச்சு போடுவ.
நானு
நீ யார் சாவ? அண்ணன் வந்து அண்ணன் கிட்ட சொல்லு, உன்னுடைய குறைய
அண்ணா வாங்க.
எங்க நான் பாத்துக்கிறேமா.
சொல்லு.
இது தமிழ்ச்செல்வன் என்னை எப்ப கேட்டு தாசி அவமானப்படுத்துறானோ இன்னும் ஒரு நிமிஷம் நம் நாட்டில் வாழக்கூடாது. இவன் நாடு கடத்தப்பட வேண்டும்.
நான் பாத்துக்கிறப்போ
நான் நாட்டில் இன்று முதல் வாழ தகுதியில்லாதவன், தரங்கட்டவன். அது மட்டும் இல்லைன்னா அந்த ரெண்டு கண்ணால என் முன்னழகும் என் பின்னழகும்.
முன்ன மட்டும் காட்டு, பின்ன கட்டு. ஏய் மறக்கா சூத்திய மவள தீ வச்சிருவேன்.
அண்ணா என் முன்னழகு பின்னழகு பத்தி கேவலப்பத்தி பேசுறான். எப்ப பேசுறானோ அந்த ரெண்டு கண்ணு எனக்கு தெரியவே கூடாது.
நான் பாத்துக்கிறேமா.
சொன்ன செய்.
நீ போய் வா, போய் வா.
நான் போயிட்டடா.
ஓடி சாப்பிட்டா. வீட்டுங்கள்ல வான் கோழி வளர்ப்பாங்க, வான் கோழி. அது இருபத்தி நாலு மணி நேரம் சூத்த தூக்கிக்கணே நந்தம் கிடக்கும். அதே மாதிரி நந்தம் கிடக்கும். மர தலைவா, வெற்றி மேல் வெற்றி நமக்கு.
டேய், நமக்கே வெற்றி.
முதல் படி வெற்றி படி.
ஆமாண்டா.
இப்படி அப்புறம் நாட்டை நீங்க தான் ஆள போறீங்க. நான் தளபதி, அவன் மெய்காப்பாளர். உங்களை காதல் இந்நாட்டு மகா ராணி. விடாதே.
டேய், நான் பாத்துக்கிறேன்.
ஓ ஆகட்டும்.
போய் வா, போய் வா.
தளபதியாரே, எங்கிருந்தோ ஓடி வந்தவனுக்கு சிற்றன்னை அவருடைய பேச்சை கேட்டு பெற்ற மகன் என்று பார்க்காமல் சாட்டையால் அடித்து விட்டு போகின்றார்.
இளவரசு,
என் தந்தையை பற்றி நீங்கள் எடுத்துரைக்க கூடாது? அவரோடு நீங்க தானே இருக்கிறீங்க
நான் என்னையா பண்ணுவேன்? எப்ப என்னுடைய தங்க கழுத்துல உன்னுடைய தந்தை தாலி கட்டினாரோ அப்ப இது என்னுடைய வார்த்தை கேட்பதே கிடையாது. என்னுடைய தங்கை வாக்கே வேத வாக்காக நினைத்து எப்ப பார்த்தாலும் என் தங்கச்சி முந்தாணி பிடிச்சிக்கிறேன் போறாரு, முந்தாணி பிடிச்சிக்கிறேன் வர்றாரு. என்னுடைய வார்த்தையை கேட்கவே மாட்டாரியா. நான் என்னையா பண்ணுவேன்?
ஐயா. இதற்கெல்லாம் காரணம் யார் என்று தெரியவில்லை, புரியவில்லை ஐயா.
இளவரசே, இதற்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா?
யாரு
இதற்கெல்லாம் காரணம் நானே தாண்டா, நானே தாண்டா, நானே தாண்டா.
என்ன? அட பாவி, இது அனைத்திற்கு காரணம் நீயா?
ஆமாண்டா.
உடனிருந்தே கொல்லுமா வியாது என்று சொல்வார்களே, அப்படி உடனிருந்தே கொன்று விட்டாய். உனக்கு என்னடா நாங்கள் தீங்கு செய்தேன்?
ஏய், என்னடா தீங்கு செய்யல? எவ்வளவு ஆணவண்டா உனக்கு? அயல் நாட்டில படித்து விட்டு நம்முடைய நாட்டுக்கு வந்தோம் என்று ஆணவம் உனக்கு. உன்னுடைய தந்தை என்ன வரைத்தார்? நாட்டின் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தார். அந்த நேரத்துல என்னை பார்த்து செருப்புன்னு கேட்டியாடா. செருப்பின் சிறப்பு தெரியாதவன். எப்ப நீ என்ன செருப்புன்னு கேட்டியோ அன்றே கங்கண கட்டினேன், இந்த நாட்டை நான் கைப்பற்ற வேண்டும் என்று. ஆகையால் தான் என்னுடைய ஆசை காதலியே தங்கையாக நடிக்க வைத்து நாட்டை கைப்பற்ற வேண்டும் என்று உன்னுடைய தந்தைக்கு மனமுடித்து வச்சேன். இனிமேல இந்த நாட்டில நீ இருக்க கூடாது. நாட்டை விட்டு நாடு கடத்தப்படக்கூடியவன். என்னை எப்ப நீ செருப்புன்னு கேட்டியோ நிம்மதியோடு வாழலாமா? செருப்பு எப்பேற்பட்டது? ராமாயணத்தில் மிக சிறப்பாக நந்தி என்ற கிராமத்தை ஆண்டதுரா செருப்பு. அப்பேற்பட்ட செருப்பு செருப்பின் சிறப்பு தெரியாதவன். என்ன செருப்பு நீ சொல்லிட்ட, இனி நான் உன்னை நிம்மதியா வாழ விடவே மாட்டேன். இந்த நாட்டில் உனக்கு இடம் கிடையாது. நாட்டை விட்டு நீ போக வேண்டும். போட்டா
போத நிறுத்துங்கள் ஐயா. என்னுடைய நாட்டை விட்டு நான் எதற்காக போக வேண்டும்? ஒரு போதும் நாட்டை விட்டு நான் போகவே முடியாது ஐயா.
இந்த நாட்டுல நீ இருக்க கூடாதுடா.
நான் இருப்பேன் இந்த நாட்டில் தான்.
ஏய், நாட்டை விட்டு போக வேண்டும்.
போக முடியாது, முடியாது ஐயா.
போக ஆனா நாட்டை விட்டு நடடா.
நாட்டை விட்டு நடடா, அட நாட்டை விட்டு நடடா,
ஐயா ஐயா அப்பா அப்பா அப்பா
குடமாக என்னிட பேசாதே.
எதிர்த்தால் உந்த வீரத்தை பார்த்து நாட்டை விட்டு நட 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 நட
ஐயா அப்பா அப்பா, வாழ்க்கை ஒரு தொடர்கதை,
நாடோடி பயல. ஏ
அது நடந்த கதை, நடந்து முடிந்த கதை. என் வாழ்க்கையே ஒரு தொடர்கதை, என் வாழ்க்கையே ஒரு தொடர்கதை.
என்ன ஆனந்தம் உனக்கு? சதிக்காரா?
நீதியும் இல்லை, தர்மமும் இல்லை உலகத்திலே, நன்றி கெட்ட உலகத்திலே நிம்மதி இல்லை.
வேண்டாம் நிம்மதியா?
வேண்டாம் ஐயா, அப்பா அப்பா,
ஓடா ஓடா.
நீதியும் இல்லை, தர்மமும் இல்லை உலகத்திலே, நன்றி கெட்ட உலகத்திலே நிம்மதி இல்லை. என்ன பாடுபட்டாலும் ஆடையிட சொந்தமடா, என்ன பாடுபட்டாலும் ஆடையிட சொந்தமடா. வாழ்க்கை ஒரு தொடர்கதை.
சதிக்காரா?
வாழ்க்கை தொடக்கதே, அது தொடக்கது, வாழ்க்கை தொடக்கது.
வேண்டாம் ஐயா, ஐயா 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 ஐயா, இத்தனை முறை எடுத்திருக்கின்றேன், இரக்கம் இல்லாமல் சாட்டையால் அடிக்கின்றீர்கள். என்னை விட்டு விடுங்கள் ஐயா.
இனி நீ பேசவே கூடாது.
தளபதியாரே,
எப்பொழுது என்னுடைய தங்கைய உன்னுடைய இரண்டு கண்களால பார்த்தியோ, இனி இந்த கண்கள் இந்த உலகத்தை பார்க்க கூடாது.
வேண்டாம்.
ஏய், எவ்வளவு ஆனவன்டா உனக்கு? என்ன பார்த்தா செருப்புன்னு கேக்குற.